பறிபோச்சு, பறிபோச்சு ஐயா, பறிபோச்சு,
பறிபோச்சு ஐயா, பறிபோச்சு.
அஞ்சு லட்சம் ஏழை குழந்தைகள்,
அஞ்சு லட்சம் ஏழை குழந்தைகள்
கல்வி உரிமை பறிபோச்சு,
கல்வி உரிமை பறிபோச்சு.
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
தொடங்கிடு, தொடங்கிடு,
தொடங்கிடு, தொடங்கிடு.
ஆர்டி போர்ட்டலை,
ஆர்டி போர்ட்டலை உடனடியாக தொடங்கிடு.
உடனடியாக தொடங்கிடு, என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
முதலமைச்சர் உறுதிமொழி,
முதலமைச்சர் உறுதிமொழி.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
முதலமைச்சர் உறுதிமொழி,
முதலமைச்சர் உறுதிமொழி.
காத்துல போச்சு, காத்துல போச்சு,
காத்துல போச்சு, காத்துல போச்சு.
முதலமைச்சர் உறுதிமொழி,
முதலமைச்சர் உறுதிமொழி.
காத்துல போச்சு, காத்துல போச்சு,
காத்துல போச்சு, காத்துல போச்சு.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
ஆர்டிஇ பணத்தை,
ஆர்டிஇ பணத்தை
உடனடியாக விடுவித்துக் கொடு,
உடனடியாக விடுவித்துக் கொடு,
உடனடியாக விடுவித்துக் கொடு,
உடனடியாக விடுவித்துக் கொடு.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழ்நாடு கல்விக்கு
தமிழ்நாடு கல்விக்கு
பணம் தராத மோடி அரசு,
பணம் தராத மோடி அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய மத்திய மாநில அரசுகள் நாடாளுமன்றத்தில் முழு ஆதரவோடு நிறைவேற்றப்பட்ட கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசும் கீழே தூக்கி போட்டு மிதித்து விட்டது, குப்பையிலே தூக்கி வீசிவிட்டது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடமும் ஒன்னேகால் லட்சம் ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேர்ந்து வந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் அந்த திட்டத்தை முடக்கிவிட்டது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் லட்சம் ஏழை குழந்தைங்க பள்ளிக்கு போகாம வீட்டில் இருக்கு. இதுக்கு காரணம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை தமிழ்நாடு அரசு முடக்கி இருக்கிறது. மத்திய அரசாங்கம் பணம் தரவில்லை, அதனால் நாங்கள் இந்த திட்டத்தை இந்த ஆண்டு அமல்படுத்துவதில்லை. நீதிமன்றத்திற்கு சென்று வெற்றி பெற்று பணம் கிடைத்து அதற்கு பிறகு நாங்கள் இந்த சேர்க்கையை தொடங்குகிறோம் என்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, மத்திய அரசாங்கம் பத்தாயிரம் கோடி தராவிட்டாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டில் உள்ள ஏழை மாணவர்களுக்கு பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருக்கும் என்று உறுதியளித்தார். ஆனால் அந்த உறுதிமொழி இன்றைக்கு காற்றிலே போய்விட்டது. நான் கேட்கிறேன், இத்தனை குழந்தைகள் பள்ளிகளுக்கு சேராம இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு. இதற்காக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம். சென்னை உயர் நீதிமன்றத்திலே நல்ல தீர்ப்பை பெற்றோம். என்ன தீர்ப்பு சொன்னாங்க? புதிய கல்விக் கொள்கையை காரணமாக காட்டி கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கு பணம் தருவதை தடுக்க கூடாது. அதே நேரத்தில் அந்த பணம் வரும் வரை காத்திருக்காமல் உடனடியாக சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு உத்தரவிட்டது. சட்டத்தை தான் மதிக்கல, நீதிமன்றத்துல தீர்ப்பு சொல்லிட்டாங்கல்ல, உடனடியாக நீங்க ஓபன் பண்ணலாம்ல. இன்னைக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுல்ல, எல்லா குழந்தைகளும் காசு இருக்கிற குழந்தைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்கல்ல. அந்த ஒன்னே கால் லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகாம வீட்டுல இருக்காங்களே, இதுக்கு யார் காரணம்? எத்தனையோ செலவு பண்றாங்க தமிழ்நாடு அரசு. மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்க நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம், ஒரு சின்ன அமைப்பு. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த தீர்ப்பை வாங்குவதற்கு நீதிமன்றத்திற்கு செல்லவில்லை. இந்த ஒரு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சரி, மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, மூணு வருஷமா பணம் கொடுக்கல, நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாமே. ஏன் நீதிமன்றத்துக்கு போகல? மாணவர்கள் சேர்க்கையை நிறுத்தி வைத்து விட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. எவ்வளவு முட்டாள்தனமான வேலை, யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு இலைய வச்சு விரிச்சிட்டு நான் போய் சம்பாரிச்சுட்டு வந்து சோறு போடுவேன்னு சொன்னா அந்த குழந்தை எத்தனை நாள் பசியோடு இருக்கும்? இன்னைக்கு கல்வி பசியோடு தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டும் கிடையாதுங்க, ஏற்கனவே அஞ்சு லட்சம் பேர் இந்த திட்டத்துல படிச்சுட்டு இருக்காங்க, ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல. அந்த குழந்தைகிட்ட எல்லாம் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, நீங்க பணம் கட்டினா பள்ளிக்கூடத்துக்கு வரலாம்னு சொல்லி எல்லா பள்ளிக்கூடத்திலையும் அஞ்சு லட்சம் குழந்தைகளுடைய பெற்றோர்களை அந்த பள்ளிக்கூட நிர்வாகம் மிரட்டி கொண்டிருக்கிறது. அவர்களும் வேறு வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு யார் காரணம்? தமிழ்நாடு முதலமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் காரணம். மத்தியில இருக்கிற நரேந்திர மோடி அரசு காரணம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை வரும்போது தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருக்க வேண்டுமா, இருக்கக்கூடாதா? இது ஏன் நீங்கள் செய்யவில்லை? ஏற்கனவே நீங்கள் அளித்த உறுதிமொழியை தமிழ்நாடு முதலமைச்சர் காற்றில் பறக்க விட்டு விட்டார். ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகளுக்காக, ஏற்கனவே படித்துக் கொண்டிருக்கிற அஞ்சு லட்சம் ஏழை குழந்தைகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு சாலையிலே நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சரியான தகவலை கொண்டு போகவில்லை. முதலமைச்சரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் கருதுகிறோம். முதலமைச்சருடைய கவனத்திற்கு உடனடியாக இது சென்றாக வேண்டும். இந்த குழந்தைகள் பள்ளியிலே சேர வேண்டும். உடனடியாக இந்த வாரத்திலேயே ஆர்டிஇ போர்ட்டல போர்ட்டல தமிழ்நாடு அரசு ஓபன் பண்ணணும், அந்த குழந்தைகளுக்கு அட்மிஷன் கொடுக்கணும்னு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல மத்திய அரசையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் எட்டு லட்சம் குழந்தைகள் தவிக்கிறாங்க, ஏன் பணம் கொடுக்கல? நீதிமன்றமே சொல்லிருச்சுல்ல. இது ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. நியூ எஜுகேஷன் பாலிசி வேற, ரைட் டு எஜுகேஷன் வேற. ரெண்டையும் லிங்க் பண்ணாதீங்க, அதை வந்து டீலிங் பண்ணுங்க, காசை கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க, நீதிமன்றம் சொல்லியாச்சு. ஏன் மத்திய அரசாங்கம் இன்னும் இது வரைக்கும் பேசல? நரேந்திர மோடி அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கணும். நீங்க பணம் கொடுங்க, ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணாம இந்த குழந்தைகளுக்கு சேர்க்கையை இந்த ஆண்டு தொடங்குங்கள். கடந்த ஆண்டு நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தால் இந்த ஆண்டும் நல்ல தீர்ப்பு வந்திருக்கும். தமிழ்நாடு அரசின் மெத்தனத்தின் காரணமாக இன்றைக்கு ஒன்றரை லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குற்றத்திற்காக அந்த மாணவர்கள் பாதிக்கப்பட வேண்டுமா? யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு அரசு தீவிர நடவடிக்கை எடுக்காமல், நீதிமன்றத்திற்கு செல்லாமல் காலதாமதப்படுத்தியதற்காக ஒன்றரை லட்சம் குழந்தைகளை பலிகடா ஆக்க முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, ஏழை குழந்தைகளுக்காக நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கின்றோம். அற்புதமான சட்டம். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு கல்வி கொடுக்கின்ற உரிமை அரசாங்கத்திற்கு சென்றிருக்கிறது. இந்த நாட்டிலே எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு கல்வி கொடுக்கின்ற அந்த கடமை அரசாங்கத்திற்கு இருக்கிறது. மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இரண்டிற்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. உடனடியாக இந்த ஆர்டிஇ ஆன்லைன் போர்ட்டலை இந்த வாரத்திலே தமிழ்நாடு அரசு திறக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை என்றால் தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம். இந்த குழந்தைகளுக்காக நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் இதை புரிந்து கொண்டு இந்த சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay sir.